குடியரசுத் தலைவர் Droupadi Murmu இன்று தமிழ்நாட்டின் வேலூருக்கு வருகை தருகிறார். அவர் ஸ்ரீபுரம் பொற்கோவிலில் தரிசனம் செய்கிறார். மேலும் அக்கோவில் வளாகத்தில் ஒரு தியான மண்டபத்தை திறந்து வைத்து ஒரு மரக்கன்றையும் குடியரசுத் தலைவர் நடவுள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மற்றும் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் வேலூரில் குடியரசுத் தலைவரை வரவேற்கின்றனர். இந்த வருகை டிசம்பர் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரை கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு குடியரசுத் தலைவர் மேற்கொள்ளும் ஒரு வார கால பயணத்தின் ஒரு பகுதியாகும். தமிழகத்தில் நாளுக்கு நாள் மின்சார பயன்பாடு அதிகரித்து வரும் நிலையில் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்தும்படி மின்வாரியம் பத்து அறிவுறுத்தல்களை மின் நுகர்வோர்களுக்கு வழங்கியுள்ளது. அதன்படி தேவையில்லாத நேரங்களில் மின் சாதனங்களை அணைத்துவிட வேண்டும் என்றும் மின் விளக்குகளுக்கு பதிலாக எல்இடி விளக்குகளை பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயற்கை வெளிச்சம் அதிகம் பயன்படுத்த வேண்டும், மின் சாதனங்களை முறையாக பராமரிக்க வேண்டும், பயன்பாடு இல்லாத மின் சாதனங்களை பிளக் அவுட் செய்ய வேண்டும், குளிர்சாதனத்தின் பயன்பாட்டை முடிந்தவரை குறைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்து வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மின் சிக்கனம் குறித்து குடும்பத்தினருக்கும் மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து மரம் மீது மோதியதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். குஜராத் மாநிலம் அம்ரேலியில் இரவில் சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த மரம் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இது தொடர்பான தகவல் அறிந்து வந்த மீட்புப் படையினர் பள்ளத்திற்குள் சாய்ந்து கிடந்த காரை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் ஒருவர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வழங்கிய ஜாமீன் நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டிருந்தாலும் நீதிமன்ற விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவரது தம்பி அசோக்குமார் உட்பட பதிமூன்று பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. வழக்கில் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. இந்த வழக்கு விசாரணை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கு நீதிபதி எஸ் கார்த்திகேயன் முன் விசாரணைக்கு வந்தபோது உச்சநீதிமன்றம் ஜாமீன் நிபந்தனைகளை தளர்த்தியுள்ளதாக செந்தில் பாலாஜி தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதையடுத்து நீதிபதி ஜாமீன் நிபந்தனைகள் தளர்த்தப்பட்டாலும் நீதிமன்ற விசாரணைக்கு அது பொருந்தாது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் செந்தில் பாலாஜி நேரில் ஆஜராகித்தான் ஆக வேண்டும் என கோரி விசாரணையை ஒத்திவைத்தார். பெருந்துறையில் தவெக தலைவர் விஜய் நாளை பிரச்சாரம் செய்ய உள்ள நிலையில் காவல்துறை கடும் கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே மக்கள் சந்திப்பு என்ற பெயரில் நாளை நடைபெறும் பிரச்சார கூட்டத்தில் விஜய் பேசுகிறார். இந்த நிகழ்ச்சிக்காக காவல்துறை சார்பில் மொத்தம் எண்பத்து நான்கு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்து தவெக பிரமாண பத்திரத்தை நேற்று சமர்ப்பித்துள்ளது. அதில் காவல்துறை விதித்த அனைத்து நிபந்தனைகளையும் முறையாக பின்பற்றுவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட்டு வரும் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையத்தில் கிராமப்புற ஏழை எளியோர் பயனடையும் வகையில் மத்திய அரசு நடத்தும் சிவில் சர்வீசஸ் தேர்வுகளுக்கான பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அகில இந்திய குடிமைப்பணி தேர்வு பயிற்சி மையம் நேற்று வெளியிட்ட அறிவிப்பில் இந்த பயிற்சி மையத்தில் இந்த ஆண்டில் முதன்மை தேர்வுக்கு பயின்ற முன்னூற்று எழுபத்தாறு தேர்வர்களில் முப்பத்து நான்கு மகளிர், ஆறு மாற்றுத்திறனாளிகள் உட்பட எண்பத்தி ஏழு ஆர்வலர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தகுதி பெற்ற தேர்வர்களுக்கு வரும் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் மாதிரி ஆளுமை தேர்வு நடத்தப்பட உள்ளது. இம்மாதிரி ஆளுமை தேர்வில் பங்கு பெற விரும்பும் தேர்வர்கள் இன்று மாலை ஐந்து மணிக்குள் W W W dot civil services coaching dot com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். டிஏஎஃப் ஒன்று மற்றும் டிஏஎஃப் இரண்டு விவரங்களை கண்டிப்பாக பதிவு செய்து அவற்றை A I C S C C dot G O V at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு கட்டாயம் அனுப்பி வைக்க வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது.